ஒரு காலத்தில் உலகத்திற்கு மேலே உயரத்தில் ஹாஷி என்ற ஒரு சிறிய நட்சத்திரம் வாழ்ந்தது. அவளுடைய நண்பர்களைப் போல இல்லாமல் ஹாஷியால் அவ்வளவு பிரகாசமாக ஒளிர முடியவில்லை. அவள் தொலைந்து போனதாக உணர்ந்தாள். அவள் எப்போதாவது தனது பிரகாசத்தை கண்டுபிடிப்பாளா என்று யோசித்தாள்.
ஒரு அமைதியான இரவில் ஹாஷி இருளில் மிதந்து கொண்டிருந்தபோது அவள் நிலா தேவதையை சந்தித்தாள். நிலா தேவதை தனது மென்மையான புன்னகையுடன் ஹாஷியின் கண்களில் இருந்த சோகத்தை பார்த்தாள். ஹாஷிக்கு உதவி தேவை என்று அவளுக்குத் தெரியும்.
நிலா தேவதை ஹாஷியிடம் ரகசியத்தைச் சொன்னாள். உண்மையான ஒளி கருணையிலிருந்து வருகிறது. மற்றவர்களுக்கு உதவுவது உங்கள் சொந்த பிரகாசத்தில் நட்சத்திர தூசியை சேர்ப்பது போன்றது என்று அவள் விளக்கினாள். ஹாஷி கவனமாக கேட்டாள்.
ஒரு நாள் ஹாஷி மழை பெய்து கொண்டிருந்த ஒரு சோகமான சிறிய மேகத்தைக் கண்டாள். அந்த மேகம் தனது நண்பர்களைப் பிரிந்து தனிமையாக உணர்ந்தது. என்ன செய்ய வேண்டும் என்று ஹாஷிக்கு தெரியும்.
ஹாஷி கதைகளைப் பகிர்ந்து, பாடல்கள் பாடி, மேகம் சிரிக்கும் வரை மகிழ்வித்தாள். மேகம் சிரித்ததும் ஹாஷிக்கு உள்ளே ஒரு வெப்பம் தெரிந்தது. திடீரென்று அவள் முன்னெப்போதையும் விட பிரகாசமாக ஒளிர ஆரம்பித்தாள்.